சென்னையில் செம்மை இசைக் கூடல். இறை இசைத்தாய் காரைக்கால் அம்மையார், மாணிக்கவாசகர், appar, திருஞான சம்பந்தர், சுந்தரர் அருளிய பாடல்கள் பண்ணிசையில் இடம்பெறும். செம்மை இசைக்கூடலில் செம்மை இசைக்குழுவினரின் மூன்று இசை நிகழ்வுகள் தனித்தனியாக நடைபெறவுள்ளன. டி நகர் தக்கர் பாபா வினோபா அரங்கத்தில் செப்டம்பர் இருபது சனிக்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதி பாடல்களும், சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் திருவாசக பண்ணரங்கமும் நடைபெறவுள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு தேவார பண்ணரங்கம் நடைபெறவுள்ளது. ஞாயிறு மாலை நான்கு மணி அளவில் Aasaan ம. Senthamizan அவர்களின் உரை இடம்பெறும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது வரை திரையரங்கம் காணொலி திரையிடல் இடம்பெறும். திரையரங்கத்தில் அற்புத திருவந்தாதி காட்சிப்பாக்கள் மற்றும் மணக்கொள்கை இடம்பெறும். பிற்பகல் இரண்டு முப்பது முதல் மூன்று முப்பது மணி வரை அண்டக் கொள்கை இடம்பெறும். திரையரங்கத்தின் காட்சி திரையில் அண்டக் கொள்கைகளின் சாரமான கருத்துக்களை காணொளி வடிவில் விளக்கப்படும். இதற்கு கட்டணம் கிடையாது. மரபு உணவுப் பொருட்கள், தின்பண்டங்கள், கைவினைப் பொருட்கள் அங்காடிகளில் கிடைக்கும். நாள் புரட்டாசி நான்கு ஐந்து, செப்டம்பர் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நிகழ்விடம் தக்கர் பாபா வித்யாலயா அரங்கம், நந்தனம் சிக்னல் அருகில், டி நகர், சென்னை ஆறு சுழி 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 ஒன்று ஏழு. இசை அரங்கிற்கு மட்டும் நுழைவுக் கட்டணம் ரூபாய் இருநூற்றி ஐம்பது. பொது நுழைவுக் கட்டணம் இல்லை. இசை நிகழ்வுகளுக்கு முன்பதிவு செய்ய விரும்புவோர் திருமதி நளினி ஏழு நான்கு சுழி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஒன்பது எட்டு ஒன்று என்ற எண்ணிற்கு அழைக்கலாம். தக்கர் பாபா வினோபா அரங்கத்தில் பார்வையாளர்களுக்கு உரிய கொள்ளளவு நூற்றி ஐம்பது நபர்களுக்கு உட்பட்டு இருப்பதால் விரைவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அரங்கம் நிறைந்து இருந்தாலும் இசை நிகழ்வுகளுக்கான பெருஞ்செலவுகளுக்கு ஈடாகாது. இரண்டு நாட்கள் நிகழ்ச்சி என்பதால் அங்குள்ள உணவு, குடிநீர், பொதுச் செலவுகளுக்கு பங்களிப்பு செய்ய விரும்புவோர் கூட்டாக சேர்ந்து பொறுப்பு எடுத்துக்கொள்ளலாம். அரங்க வாடகை, ஒளிப்பதிவு கருவிகளுக்கான கட்டணம், இசை கருவிகள் எடுத்து வரும் வாகனங்களுக்கான செலவு போன்றவற்றை பகிர்ந்து கொள்ள விரும்புவோர் இசை கூடல் பகிர்வு குழுவில் பங்களிப்பு செய்யலாம்.
இசைக்கூடல் பகிர்வுக் குழுவுக்கு பங்களிக்க விரும்புவோர் திருமதி சௌமியா ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஒன்பது ஆறு ஆறு ஒன்று சுழி எட்டு என்ற எண்ணிற்கு அழைக்கலாம். நன்றி.